ஒட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா? ஒட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா? உன் பிள்ளை அவர்தானே என் மாப்பிள்ளை.
Super super.
ஏங்க மிருதங்க காரே, மிருதங்கக்காரே, ஆல்ரவுண்டுக்காரு, அவர்கிட்ட எனக்கு ஒரு சந்தேகம் தீர்த்து வைக்கிறீங்களா? அவர் ஏங்க ரெண்டு ஆட்டமா வச்சு ஒன்னைய படுக்க போட்டிருக்காரு? ரெண்டு ஆட்டமா வச்சு ஒன்னைய படுக்க போட்டிருக்காருயா?
மட்டம் வச்சிருக்கியா எப்படி?
ரெண்டும் மட்டமா தான் இருக்கு, ஒரே அளவா தான் இருக்கு.
கீழே விழுந்து படுத்து படுக்க போட்டு
அது அப்பப்ப எந்திரிச்சுக்கிறோம், அப்பப்ப
சைடு அடிலாம்.
ஓ அப்படியா? அதனால ஒண்ணு வச்சு போனா ஒண்ணு வச்சு அடிப்பாரு. அவருக்கு எப்படி தெரியுமா? என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா என்ன பார்த்து குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா.
ஏ போதுமா, இந்த பைப்பு இருக்குமா, அதோட குத்தி போட போதும், படாத இடத்துல விட்டுற போறோம்.
எல்லாமே அவுந்துட்டு வருது இன்னைக்கு. ஏங்க ஆல்ரவுண்டுக்காரே, நான் இப்படி ஒரு ஜாமான பார்த்ததே இல்லை.
ஆ
ரெண்டத்தான் பார்த்திருக்கேன். இப்படித்தான் இருக்குமா உங்களுக்கு? விடிய விடியவா? ஆ, முதல்ல பொட்டிக்கார்ட்ட போனேன், மிருதங்கார்ட்ட போனேன், மூணாவது உங்ககிட்ட வரேன். எதுக்கியா? யோ ஆடித்தானே போனேன், வேற எதுமா போனேன்? வந்துடலாமா? வெள்ளிக்கிழமை தலைமுழுகி மல்லிகை பூவை தலையில் வச்சேன், மல்லிகை பூவை தலையில் வச்சு வசக்கதவை திறந்து வச்சேன். நீ பார்த்து பார்த்து கண்ணு பூத்து போச்சு, நீ பார்த்து பார்த்து கண்ணு பூத்து போச்சு.
வெள்ளிக்கிழமை முழுகி மல்லிகைப்பூவு தலைக்கு வச்சு.
ஏங்க கஞ்சா விற்கிறவர் வந்துருக்காரா?
அவரே தான்.
கஞ்சா விற்கிறவரு?
ஆளை பாத்துக்க, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல வந்த மாதிரியே இருப்பாரு.
ஆமாங்க, இவர் தான் கஞ்சா விற்கிறவரா? அவர்கிட்ட போவா?
போமா போமா.
போலாமா? ஏன் இல்லாட்டா பீஸ் போயிருமா? நான் நான் வந்து அவங்களெல்லாம் உட்கார வச்சுதான் ஆடுவேன். கஞ்சா விற்கிறவங்கள மட்டும் கூட ஆடுவேன். கூட ஆடுறீங்களா? வாங்க ஆடணும். கட்டி பூட்டி கட்டி பூட்டிடா கண்ணால கண்டபடி கட்டி பூட்டிடா, கட்டி பூட்டி கட்டி பூட்டிடா கண்ணால கண்ட.
படி கட்டி போட்டிட்டா எந்த இடத்தில் சுகம் அது அதிகம் கண்டுபிடி.
கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன்.
ஏங்க எனக்கு ஆள் கூட்டு வந்தீங்களா? ஆள் கூட்டு வந்தீங்களா? எனக்கு ஆள் கூட்டு வரலையா?
நாங்க அந்த வேலை பார்க்க வரலையே.
அப்ப ஆள் கூட்டு வரல.
கூட்டி வந்து வரலாம் எவ்வளவு தெரியும்? அப்ப
அப்ப நான் ஊர்ல போவா?
இந்த இடத்துக்கு போயிடாதீங்க.
ஏன் ஆள் கூட்டு வந்தீங்கன்னா ஏன் இருப்பேன், இல்லைன்னா நான் மேல இறங்கி போயிருவேன்.
ஏ மாப்பிள்ளை, ஐயோ, ஏய்
ஆள் கூட்டு வந்தீங்களா?
இங்க ஆள் கூட்டம் இல்லையாப்பா?
வந்திருக்கு வந்திருக்கு.
இருக்கா? அப்ப கூப்பிட்டவா? ஒரு சட்டை கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வரேன் குத்தம்மா, உட்கார பார்க்க முத்தம்மா, என் சேதாரம் பண்ணிரடி முத்தம்மா, திருதனமா நாத்து நீ தென்ன மொள கூத்து, கொடை கொஞ்சம் மாத்து, ஓ கொடை கொஞ்சம் மாத்து. ஒரு
Hey hold on hold on, super ticket, அருமையான டிக்கெட், ஏறால ஏறிக்க, அருமையான டிக்கெட், சூப்பரால ஏறிக்க, ஏறால ஏறு, சூப்பரால ஏறு, சூப்பரால ஏறு, ஏறிக்க ஏறிக்க, ஏறால நடுங்க ஏறிக்க, போனா வரது வண்டி டக்குனு ஏறிக்க, அப்புறம் வண்டியில போகுதுன்னு சொல்லக்கூடாது.
ஏய் மாப்பிள, இரு மாப்பிள, வண்டியை காணாம உடனே ஏறி ஏறினா எதுல ஏற சொல்ற?
என்ன இன்னும் வந்து வண்டி சூப்பர் டிக்கெட் ஏறால டக்குனு ஏறிக்க, வண்டி போச்சு மிஸ் பண்ணிட்டா வண்டி போயிடும்.
எந்த வண்டி சொல்ற போனே? பருப்பா வரையா வண்டி முன்னாடி ஏறணுமா?
வண்டி அருமையான வண்டி, சூப்பர் வண்டி,
ஏய் முன்னாடி ஏறணுமா பின்னாடி ஏறணுமா?
உனக்கு எங்கிட்டு வேணாலும் ஏறிக்க, அருமையான வண்டி டக்குனு ஏறிக்க.
ரெண்டு பக்கம் ஏறலாம்ல?
உன வண்டியை வெளில வெளில வச்சு வண்டி எங்கடா காணா?
ஆ வண்டியா?
ஆ மிஸ்ஸில் அடிச்சா வண்டி ஒரு பாருப்ப.
ஏய் கண் வர சொல்லு,
என்னடா வண்டி பெட்ரோல் இல்லாம நிக்குதாடா?
என்னன்னு தெரியலையே, கூப்பிடுப்பா.
வண்டி செல்ஃபா இருக்க மாட்டேங்குது.
வண்டி செல்ஃபே எடுக்கலையாடா?
எடுக்கல,
லோக்கல் வண்டியாடா அது?
இல்ல நம்பர் இல்ல வண்டிக்கு.
நான் ஒரு ஐஎஃப்சி வண்டி.
ஏய் அரசு போக்குவரத்து கழகமா என்னப்பா அது?
ஓட்டுற டிரைவர் படுத்து தூங்கிட்டானோடா.
ஓஹோ என்னன்னு தெரியலையே.
ஏ முருகா,
ஏய் டிரைவர் கண்டக்டர் நீங்க ஒண்ணுதானே வந்தியா?
நான் தான் நான் எங்கடா கண்டக்டர் ஒழுங்கா வந்து என்ன இறக்கி இறக்கி விட்டு போயிடா டிரைவர். எங்கடா ஆளை காணா?
ஏய் நல்ல பஸ்ஸுப்பா, நல்ல பஸ்.
ஆகா நல்ல பஸ், அருமையான டிக்கெட், சூப்பர் டிக்கெட், ஏறால ஏறிக்க.
ஏ அருமையான பஸ். ஏய் நல்ல பஸ்.
இல்ல இவ்வளவு சுத்தி பார்க்கணும் ஒரு சேராட்டம் வேணும் இருக்கு. ஆத்தாடி. ஏமா நீங்க எந்த ஊர் போறீங்க? எந்த ஊர் போற?
மைக் ஆன் பண்ணி லூசு முண்டை. மைக் ஆன் பண்ணி இப்படி இப்படி எப்படி கண்டு வரும்? எந்த ஊர் வர முதல்ல? இப்ப பார்த்தா சொந்த ஒரு டாடா சிட்டி ஏறுவா போல. எந்த ஊர்மா வர? அங்கெல்லாம் ஒரு மயிரும் இல்லை, என்னத்தை காமிச்சுக்கிட்டு இருக்கிற? எந்த ஊருக்கு போற?
ப ப ப ப ப ப
பே
ஊம ப ஊம ப ஊம ப
ஊம்ப பப்ப பெப்ப பெப்பவா?
ப ப ப
ஆனா ஊம முடியாதாவ எவன்டா நாடகம் பெப்ப ஆனா ஊம முடியா முடியாத விட்டுருக்காயா? பேப்ப
ப ப ப ப ப ப ப ப ப ஊம ப ஊம ப
ஊம பப்ப ஆ ஆ ஊம பப்ப ஊம பப்ப பெப்ப பெப்ப நீ பெப்ப பேப்ப பாபா.
ப ப ப ப ப ப ப ஓ ப
இந்த லூசு பண்ணி வச்சு எப்படி குடும்பம் எக்கடி ஊம
ப ப ப ப ப ஊம ப
ஊம பப்ப ஊம பப்ப வேற ஒரு ஆளு.
ப ப ப ப ப ப
இந்த ஊம பக்கம் நான் செய்யப்பட மாட்டேன், வேற வேணா வருவேன். ஊம பப்ப
ப ப ப ப ப ப சுச்சு வட்டாய.
நல்ல வேலை மாமா. முதல் மாமா நல்ல ஊம முண்டை கட்டி பிடிச்சவனே யாருமே சொல்ல முடியாது. இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏய், உனக்கு சூடு இருக்கா, சொரம் இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, போட்டுருக்கா, போடல, எடுத்துருக்கா, எடுக்கல, அடிச்சிருக்கா, ஆத்தமா எடுத்து ஊத்தணும், அடிச்சு ஆபடுவேன், குடிச்சு குடிப்பா அப்படியே, ஏன் நாட்டு என்னன்ற யார்ட்ட பேசுற?
ஆனா வெறிநாய் குலைச்ச மாதிரி இருக்கு பேசி முடிக்க.
பொட்டி தெரிச்சு போயிரு பாத்துக்க.
ஏய் இருமா, முதல்ல எந்த ஊர் போற?
என்ன என்னையா? நானா நான் தான் படுக்க பத்து படுக்க பத்து அதையா படுக்க பத்தியா?
என்னது எந்த ஊருக்கு போற? ஆ லூசு முண்டை வண்டி புதுக்கோட்டை பக்கம் போயிட்டு இருக்கு, படுக்க பத்து போறேன், மறிக்க போற போறேன்.
ஐயோ, நான் தெரியாம ஏறிட்டேனா?
வண்டியில முன்னாடி போட பாத்தியா, பின்னாடி போட பாத்தியா, சைடுல போட பாத்தியா?
பார்க்கல பார்க்கல பார்க்கல.
ஒரு பஸ்ல இருந்தா போட பாத்தி ஏறணுமா? உன் இஷ்டத்துக்கு ஏறி உதப்படுறது அங்கே நிக்குமா இங்கே நக்குமான்னு போட்டு கண்டக்டர் கவலைப்படாத, உனக்கான வண்டியை ரிவர்ஸ் எடுக்கிறேன்.
உங்க போடு ரொம்ப அடி வாங்கி இருந்துச்சு. எடுக்கிறீங்களா?
ஒருத்தன் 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 என்னம்மா வண்டி ரிவர்ஸ் எடுக்கிறதா இல்லையா?
ம் ஆமா.
ஒருத்தன் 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 என்னம்மா?
என்ன என்ன?
அட வண்டி ரிவர்ஸ். அம்மா நானா போற ஹோல்டேன் ஹோல்டேன்னு சொல்றேன். புதுக்கோட்டையில கண்டக்டர் இருக்காரு, அவர் எப்படிமா சொல்லுவாரு? ஓ அப்புறம் வண்டி வண்டி பின்னாடி வந்துடணும். முன்ன பின்னாடி பஸ்ல போயிருக்கியா?
போயிருக்கேங்க, போயிருக்கேன்.
போயிருக்கீங்க. இங்க பக்கத்துல வாங்க, இங்க வாங்க, பக்கத்துல வந்துட்டீங்களா?
பக்கத்துல தான் வரணுமா?
இப்ப பஸ் பள்ளமேட்ல இப்படி பண்ணா கண்டக்டர் என்ன ஒரு சொல்லி காட்டி யூஸ் பண்ண பக்கத்துல வாடி
ரொமான்ஸ்
மெல்லதான் பண்ணி வயிறு உடனே லவ் பண்ணா எரிச்சல் தான் வரும். ஏமா இப்ப பஸ் போயிட்டு இருக்கு. பஸ் போகும்போது பள்ளமேட்ல போனா வண்டி என்ன ஆகும்? குலுங்க குலுங்க, பக்கத்துல கொஞ்சம் பக்கத்துல வாங்க. இப்ப வண்டி பள்ளமேட்ல போகுது, குலுங்குங்க. ரொம்ப குலுங்குதா? ரொம்ப குலுங்குதா? கம்பி அப்படி கம்பி எட்டலையா? கம்பி எட்டலையா? கம்பியா அப்படி. ஆனா இந்த கம்பியா அப்படிமா? ஆனா கம்பியா புடிச்சு ஓட்ட கத்துக்கணுமா முதல்ல? ஏமா முன்ன பின்ன பஸ்ல போயிருக்கிய, இந்த சீட்ல ஒரு கண்டக்டர் நிப்பாரு, இந்த படியில இருந்து அந்த படியில ஒரு கண்டக்டர் நிப்பாரு, ரெண்டு கண்டக்டர் நிப்பாரு பாத்திருக்கியா?
ஆமா ஆமா ஆமாங்க ஆமா.
இந்த படியில நிக்கிற கண்டக்டர் அந்த படியில நிக்கிற கண்டக்டர் எப்படி தெரியுமா நடந்து சொல்லுவாரு பாத்திருக்கியா?
எப்படி?
இப்ப பாரு சொல்லி காட்டுறேன்.
வேணும்.
ஏமா இங்க வாமா, உட்காரு.
உட்காருமா?
ஆ உட்காரு.
விசிறி உள்ள
ஆ விசிறி உனக்கு புது ஒண்ணு விடுவாங்க. உட்காரு. பஸ்ல உட்காட்டியா? எவ்வளவு சவுடல் மேல உட்காந்து பாத்தியா? பஸ்ல ஏறி உட்காந்துட்டப்ப சரியா? பஸ் கிளம்பிருச்சு. இந்த படியில இருந்து அந்த படி கண்டக்டர் எப்படி தெரியுமா நான் சொல்லுவேன்? புதுக்கோட்டை மூணு, நாலு, அதுல ஒரு ஏழு. அட என்னம்மா?
வச்சுக்க.
அட கணக்கு சொல்றா இல்லையா? எந்த போதும் இருக்கு? அவன் டென்ஷன் மாதிரி போறான். உட்காருமா மேல. கணக்கு சொல்ல கூட எந்திரிச்சு அவன் உட்காரு. கணக்கு சொல்லி விடுவோம், கரும்பு அப்புறம் எந்த சும்மா. புதுக்கோட்டை மூணு, அன்னவாசல் நாலு. அது என்னடா என்னடா இந்த சீட்ல மட்டும் புசிங்க போட்டுருக்காங்க? ஏம்மா எந்த சீட்ல ஆம்பளை உட்காந்துருந்தாலும் சரி அங்கெல்லாம் கண்டக்டர் போய் கணக்கு சொல்ல மாட்டேன். எங்கடா பொம்பளை புள்ள உட்காந்துன்னு பாப்பியா, அங்கேயும் போய் சாஞ்சுக்கிட்டு அதுல மூணு இதுல நாலு, அப்பதான் அவனுக்கு கணக்கு வச்சிருக்கான். இது கூட பரவாயில்ல, இந்த சீட்ல நீ இருப்ப, இந்த சீட்ல இருந்து மூணாவது சீட்ல எங்க அப்பா நாலு இங்க உட்காந்துருப்பாரு. இங்க இருந்து அவன் எப்படி நான் டிக்கெட் எடுப்பேன்? அப்பா எந்த ஊர் வரியா? எந்த ஊர் வர? அப்பா எந்த ஊர் வர? ஆனா என்னமா டிக்கெட் அடிச்சா போதும் போயிட்டு இங்க முதல்ல இருந்துக்கலாமா? ஏமா உன்னை மாதிரி வயசு ஃபுல்லா வண்டி ஏறிச்சுன்னு வச்சுக்கவே கண்டக்டருக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம்
தப்பி தவறி கிளவி கிளவி வண்டி கண்டக்டர் முகரைய பாத்துருக்கியா?
எப்படி இருக்கும்?
பண்ணி பீதுன மாதிரி ஆகி போயிடும்.
ஆமா.
எந்த வர கிழவியை பார்த்தா அவ்வளவு கோவம் வரும் அவனுக்கு. தப்பி தவறி உன்னை மாதிரி சின்ன பிள்ளைய பார்த்துட்டான்னு வச்சுக்க, நம்மளால நினைச்சு நினைச்சு விசாரிப்பேன்.
எப்படி?
எந்த ஊர் போற?
ம் சொல்றல்ல.
சிக்கல் சில்ட்ரன் இருக்கா இல்லையா? புதுக்கோட்டைக்கா போற?
ஆமா ஆமா.
ஆஸ்பத்திரிக்கா? என்ன பண்றது மூலமா?
இல்ல புள்ள போக்க.
புள்ள பக்காவா? இது என்ன பிரச்சனை இலவசமாடா வண்டி? இது கூட பிரச்சனைமா?
ம்
கண்டக்டர் நிலைமையாவது இப்படி, டிரைவர் நிலைமையை பாத்திரியா?
எப்படி எப்படிங்க?
அது இதோட மோசமா இருக்கும். காலையில முதல் சிங்கிள் டிரைவர் வண்டி டிரைவர் வண்டி எடுக்க வண்டி எடுப்பாரு. நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி செண்டு கிண்டெல்லாம் அடிச்சு அப்படியே பத்து பொட்டு நெத்தியில வச்சு அப்படியே ஒத்த குண்டியில பார்த்தா வண்டி ஓட்டுவாரு.
நீட்டா ட்ரெஸ். ஆமா. வச்சு
ஏன் அவர் வண்டியில மூலமா? அதெல்லாம் கிடையாது. பொம்பளை பிள்ளை ஸ்ட்ரீட்ல பார்த்தா நம்மளால ஓட்டேன். அப்படியே காரெல்லாம் ஏற்றி விட்டு புது பாட்டை போட்டுக்கிட்டு அப்படியே நல்லா ஸ்டேரிங் இப்படி ஓட்டு அருமையா ஓட்டி வந்துகிட்டு இருப்பேன். தப்பி தவறி பொம்பளை பிள்ளை பார்த்துச்சு அப்படியே நினைச்சு நினைச்சு ஆரம்பிப்பேன் பாத்தியா? இப்போ அந்த பிள்ளை நின்று வச்சுக்கவேன், இப்படி நிற்கிறது நம்ம ஸ்டேரிங் பிடிச்சிக்கிட்டே இங்கிட்டு மாமா கையில பிடிச்சா அப்புறம் சங்கத்தை வியாபாரம் போறக்கா? இது கூட பிரச்சனை இல்லை. ஸ்டேரிங் எப்படி கியர் போட பாத்திருக்கியா? கியர் போட அடையாம கியர் போட விட மாட்டேன். பொம்பளை பிள்ளை வந்தாலும் வண்டியில பிரச்சனை தான் மாமா. எல்லா இடத்துலயுமே பெண்கள் வந்தாலே பிரச்சனை தான். உண்மைதான். எல்லா இடத்துலயும் பெண்கள் வந்தா பிரச்சனை, பெண்கள் வந்தாலும் எல்லா இடத்துலயும் பிரச்சனைங்கிறேன்.
இப்ப என்னன்ற? ஆமா. ஏன் எப்படி?
இல்லைங்கிறேன். ஏமா பெண்களுக்கு சிறப்புங்கிறியா ஆண்களுக்கு சிறப்புங்கிறியா?
பெண்களுக்கு தான் சிறப்பு.
நான் ஆண்களுக்கு தான் சிறப்புங்கிறேன்.
எப்படி சொல்லுங்க?
இல்லைங்கிறியா? இப்ப இந்த கோயில் அண்ணன் வச்சிருக்காங்க, கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க.
ஆ இல்ல. ஆமா ஆமா ஆமாங்க.
இந்த கும்பாபிஷேகம் அண்ணன் ஒண்ணு போட்டிருப்பாங்க. அந்த அண்ணன் பெண்கள் நீங்க போய் சாப்பிடுறீங்க.
ஆமா.
சாப்பிடும்போது ஏதாவது ஒரு பெண்ணுக்கு விக்கல் வந்து நீங்க செத்து போயிடுறீங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் பணம் கொடுப்பாங்களா?
அப்புறம் கொடுக்க மாட்டாங்க.
கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
ம் தேவைக்கு போறேன்.
இதே ஒரு தேவைக்கு போற தேவையில உட்காந்து பெண்கள் நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சாப்பிட்டு
தொண்டையில எலும்பு சிக்கி செத்து போயிடுற.
நானு கொடுக்க மாட்டாங்க.
உனக்கு கவர்மெண்ட் பணம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு ஆண்கள் முன்னாடி சிறப்பு என்ன தெரியுமா?
என்ன சிறப்பு
கள்ளக்குறிச்சியில போய் கள்ளச்சாரத்தை குடிச்சு செத்து போகணும், பத்து லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. முடியுமா? பத்து லட்சம் ரூபா கொடுக்குறாங்கம்மா. எங்க ஆம்பளை மாதிரி வர முடியுமா உன்னால? கவர்மெண்டே கொடுக்குது பத்து லட்சம் ரூபா. எங்க நீ செத்து பத்து லட்சம் ரூபா வாங்க பார்ப்போம். பத்து பைசா கொடுக்க மாட்டாங்க உனக்கெல்லாம். இது கூட பிரச்சனை இல்லம்மா.
சொல்லுங்க?
குடிக்கிற ஆம்பளை எப்படி நல்லவங்கயா கெட்டவங்கயா?
கெட்டவங்க.
நான் சொல்றேன், குடிக்கிற ஆம்பளை கெட்டவன் முதல்ல சொல்லாத.
ஏன்
முதல்ல குடிகாரன் முதல்ல குடிகாரன் நீ பேசாத.
ஏன்
குடிகாரன் என்னைக்குமே குடிகாரன் சொல்லக்கூடாமா. எங்களுக்கு கவர்மெண்ட் பேர் வச்சிருக்கு, மது பிரியர்கள் அப்படிதான் எங்களை நீ அழைக்கணும்.
என்னன்னு
இது கூட பிரச்சனை இல்லம்மா. குடிகாரன் கெட்டவனே கிடையாது. நம்ம ஊர் மேடையில நான் சொல்லிட்டு போறேன், குடிகாரன் கெட்டவன் இல்ல.
குடியாரனே கெட்டவங்க. குடுத்து குடுக்க வேண்டிய மோதுறது பொண்டாட்டி பிள்ளைக்கு வாங்கி போடாம தாலி அறுத்து அதை அறுத்து இதை அறுத்து குடிக்கிற நல்லவங்களா?
அடையாம குடி நீ நீ நினைக்கிறான் தப்பு. குடிகாரன் கெட்டவன் கிடையாது. குடி குடிகாரன் என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பான். குடிகாரன் கெட்டவன் கிடையாது. குடிக்காம அடுத்த குடியா கெடுக்கிறான் பாத்தியா, அவன் தான் கெட்டவன். குடிகாரன் என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பான். குடிப்பேன், அலம்பல் பண்ணுவான், போய் படுத்துருவேன். அதை விட்டு அவன் குடி எப்படி இருக்கிறான், இவன் குடி எப்படி இருக்கிறான் பாரு. அவனை எவ்வளவு பேசுறிய.
ஆமா,
குடிகாரனு குழந்தை ஒண்ணு.
எப்படி?
ஒரு பிறந்த குழந்தை எப்படி உடம்புல ஒட்டு துணி இல்லாம இருக்கோ, ஒரு கட்டிக்கு இன்னொரு கட்டியும் சேர்த்து போட்டு ஆம்பளை நாங்களும் அப்புறம் ரோட்ல கிடப்போம். இது கூட பிரச்சனை இல்லம்மா. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெண்கள் நீங்க எங்களை குளிப்பாட்டி இங்க கொஞ்சம் பவுடர் இங்க கொஞ்சம் பவுடர் அடிச்சு விட்டு கடைசியா கொஞ்சம் பவுடர் எடுத்து அடிச்சு விட்டு ஏன் சுஞ்சு பண்ணி பண்ணி சின்ன பிள்ளை கும்பிடுறீங்க? ஆமாவா இல்லையா?
ஆமா
சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த மாதிரி பவுடர் எடுத்து வச்சுட்டு கும்பிடுறீங்க.
ஆமா.
ஒரு நாளைக்கு நான் தண்ணியை போட்டு குப்பை ரோட்ல கிடக்கும் போது கொஞ்சமா ஒரு கிலோ பவுடர் எடுத்து அடிச்சுட்டு விட்டு என் சுஞ்சு மணி பிடிச்சி ஆட்டி பாரு. அடுத்த நாள் என் பங்காளி ஒழிஞ்சா போவானா?
ஆட்டு நாள் பல் என்ன என்னன்ற?
போகவே மாட்டேன். ஏன் நீ எப்படி ஆட்டி உட்காந்துருப்பாங்க? ஆஹ் இவ்வளவு பேசுறீங்களா?
ம், ஆமா, தமிழ்நாட்டு பொண்ணுதான்.
நீ தமிழ்நாட்டு பொம்பளை தானே? தமிழ்நாட்டை எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு மரியாதை கொடுத்து ஆம்பளை நாங்க தான் இல்லைங்கய்யா?
ஆமா ஆமா
நல்லா கேளு, எவ்வளவு ஆண்கள் உட்காந்துருக்காங்க.
ஆமாங்க.
ஆண்கள் வயசுக்கு வந்து எந்த ஊர்ல சடங்கு வச்சிருக்காங்களா தெளிவா வச்சிருக்காங்களா?
இல்ல இல்ல.
பெண்கள் நீங்க வயசுக்கு வந்தா நாங்க சடங்கு வைக்கிறோம்.
ஆமா,
உங்களை கஷ்டப்பட்டு நாங்க மாசமாக்குறோம். உனக்கு தான் வளகாப்பு போடுறாங்க. எங்களுக்கு யாராவது பித்தளை காப்பாற்ற மாட்டாங்களா? இல்ல. இது கூட பிரச்சனை இல்ல. புள்ள பத்தா உனக்கு இந்த கவர்மெண்ட் எவ்வளவு பணம் கொடுக்குது?
பன்னெண்டு ரூபா, பன்னெண்டாயிரம்.
புள்ள பக்கிற உனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் இந்த கவர்மெண்ட் கொடுக்குது.
ம்,
அதுக்கு கஷ்டப்பட்டு மங்கு மங்குன்னு உழைக்கிறவங்களுக்கு ஒரு இருநூறு ரூபா கொடுக்குறாங்க தண்ணி போடுறதுக்கு. நன்றி கட்ட உலகம் அது கொடுக்குறாங்க. அவனாது நீ ஒரு தமிழ்நாடு பொம்பளை தானே?
ஆமா,
ஒரு பொம்பளை ஒரு புள்ள பிறகு கஷ்டப்படுறது ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை தாங்க.
எப்படி சொல்றீங்க?
நாங்க தான் பத்து மாசம் சுமந்து அந்த ஆஸ்பத்திரியில ஊசி மாத்திரை சரியான சாப்பாடு இல்லாம நாங்க தான் கஷ்டப்பட்டு.
ம் நீ பத்து மாசம் சுமக்கிறதுக்கு மூணு மாசம் தூக்கி போட்டு நான் குமக்கணும். அப்பதான் நீ பத்து மாசம் சுமக்க முடியும். நான் குமக்காம நான் சுமக்க முடியுமா?
என்ன என்னன்னு கேட்டீங்க?
நாங்க குமக்கணும் தான் நீ சுமக்க முடியும்.
சரி, நீங்க பொம்பளை நாங்க சமக்க முடியும்.
ஆமா,
அதே வேலை நாங்க பண்ண உங்களால சமக்க முடியுமா?
இவ்வளவு பேசுறல.
ஆமா
உன்னைய கஷ்டப்பட்டு நான் மாசம் நீ பிள்ளை வைக்கிற பத்து மாசம் வந்து ஏன் நீ நீ மாசமாக்க நான் பிள்ளை வைக்கிறேன்.
ஆமா ஆமா. படு படு.
பாடா லூசு முண்டை என்ன எடுத்தா நீ தாண்டி மாசமாகுவ.
எப்படி? அதுதாங்க, அதான் சொல்றேன்.
இது கூட பிரச்சனை இல்லைம்மா.
இங்க பாருங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, பேச விடுங்க.
சொல்லுங்க, பேசுங்க.
இந்த சீரியல் செட்டை கண்டுபிடிச்சது யாரு?
ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை
மைக் செட்டை கண்டுபிடிச்சது யாரு? மிருதங்கத்தை கண்டுபிடிச்சது யாரு? அந்த அங்க நிக்கிறாருல ஐயா, அவரை கண்டுபிடிச்சது யாரு?
ஆம்பளை.
ஒன்ன கண்டு ஆம்பளையா?
ஆமா, அது லூசு முண்டை ஆம்பளை நான் செய்ய போய் தாண்டி பொம்பளை நீ புத்தி போடுற.
அவங்கள கண்டுபிடிச்சது ஆம்பளையா? ஏய்,
ஆம்பளை இல்லாம எந்த வேலையும் நீ பார்க்க முடியாது, சரியா?
இந்த இடத்துல நீ நிக்கிறியே, இதுக்கு காரணம் யாரு?
ஒரு ஆம்பளை தான்.
எப்படின்ற
ஆம்பளை காங்கிரீட் போட்டா தான் வீடு வரும்.
காங்கிரீட் போடுற இந்த பூமிக்கு கொண்டு வர்றது யாரு?
ஆ,
ஒத்துக்கணும், உண்மையா ஒத்துக்கணும்.
ஒத்துக்கிற பெண்கள் தான். அந்த ஒரு விஷயம் மட்டும் பொம்பளைக்கு உங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்க, உங்களை செருப்புலோட பீயா கூட நாங்க மதிக்க மாட்டோம்.
எதுக்கு?
அந்த ஒரு விஷயத்துல பெண்களை பத்து மாசம் வந்து பிள்ளை வைக்கிற பத்தியா, அதுக்கு உனக்கு கோயில் கட்டி கும்பிடலாம். ஒன்னு இவ்வளவு பேசலாமா? ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன், நீ தமிழ்நாட்டு பொம்பளை தானே?
ஆமா ஆமா, எதுக்கே அப்படியே கேக்குறேன்? பார்த்தா வேற மாதிரி இருக்கா?
தமிழ்நாட்டுல உள்ள எல்லா கலாச்சாரமும் உனக்கு தெரியும், எல்லாமே தெரியும்ல?
தெரியும் தெரியும்.
பெண்கள் வயசு, நீ வயசுக்கு வந்துட்டியா?
வந்து வந்துட்டேன்.
வந்துட்டியல்ல?
ம்,
பெண்கள் வயசுக்கு வந்து பெண்கள் என்ன பண்ணுவாங்க?
குச்சி கட்டி உள்ள விட்டுருவாங்க.
குச்சா வச்சு உள்ள விடுறாங்க.
குடிசை கட்டி உள்ள விட்டுருவாங்கய்யா.
அப்படி சொல்லி லூசு முண்டை குச்சா கட்டி உள்ள விடுறாங்க. குச்சா கட்டி உள்ள விடுவாங்க.
ஆமா.
உள்ள கொண்டு இருக்காங்களா?
ம்,
வெளியில என்னென்ன பொருள் போடுவாங்க?
உலக்க, விளக்கமாறு, செருப்பு, வேப்பலை, கருக்கருவா.
ஆ, கருக்கரு. இந்த மூணு பொருள் முக்கியமா எதுக்கு தெரியுமா போடுறாங்க?
எதுக்கு போடுறாங்க?
இந்த உலக்க விளக்க மாதிரி கருக்கருவா எதுக்காக போடுறாங்க சொல்லு?
ஆ, எதுக்கு போடுறாங்க?
தெரியாதானே?
காத்து கருப்பு எதுவும் அண்டக்கூடாதுன்றதுக்காண்டி போடுறாங்க.
அதெல்லாம் மயிறு கிடையாது. எதுக்கு தெரியுமா அந்த உலக்க முதல்ல போடுறாங்க?
எதுக்கு?
அந்த உலக்கையை தாண்டி தான் நீங்க போகணும், அந்த உலக்கையை தாண்டி தான் வரணும்.
ஆமா ஆமா.
அந்த உலக்கையை பார்க்கவே நீ முடிவு பண்ணிடுறோம், நம்ம வயசுக்கு வந்துட்டோம், நம்மளுக்கு உலக்க ரெடி பண்ணிட்டாங்க, என்னைக்கு வந்து நம்மளுக்கு உலக்கையில பாதிப்பு இருக்கு பாத்துட்டேன்.
என்னன்னு?
உழைக்கணும். பூணு உள்ளதா பூணு இல்லாததா?
பூணு இல்லாத உன் உலகடா மூதேவி, ஏன் உலகம் பூணு உள்ளதே அப்படி முடிவு பண்ணணும். இன்னொன்னு என்ன காரணம்?
என்ன விளக்கமாறு எது கண்டு போடுறாங்க?
விளக்கமாறு எதுக்காக போட்டிருக்காங்க? அந்த ஒரு உலக்கையோடு நிப்பாட்டிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு மரியாதை. அழுத்த உலக்க தேடுன உனக்கு விளக்கமாறு பிஞ்சு இருக்கிற கதை விளக்கமாறு.
கற்கருவா.
மூணாவதா கருக்கிற விளக்கு தெரியுமா?
எதுக்கு?
அந்த விளக்க மாத்துல அடிச்சு நீ திருந்தாம அழுத்த உழைக்க கிட்ட போன இழுத்து வச்சு கர கர கரன்னு அறுத்து விட்டுருவாங்க. அதுக்கு பிறகு கருக்கருவா தெரியுமா? முதல்ல ஆம்பளை என்ன வேணாலும் நம்ம சரித்திரம் இவ்வளவு இவ்வளவு பேசுறல.
ஆமா ஆமா ஆமையா.
இங்க எவ்வளவு பெண்கள் உட்காந்துருக்காங்க, எவ்வளவு பெண்கள் உட்காந்துருக்காங்க? யாராவது நாகரிகம் இல்லாத துணி போட்டு உட்காந்துருக்காங்களா?
ஏன் அம்மா சேலை கட்டி உட்காந்துருக்காங்க பாருங்க, நிறைய பேர் சேலை கட்டி உட்காந்துருக்காங்க.
எல்லாம் ஆ
ஏன் கேக்குறீங்க?
அருமையா அருமையா உட்காந்துருக்காங்கல்ல.
ஆமா.
இங்க கூட இருக்கணுமா? ஒரு பத்து வருஷம் துணி போடு மச்சான். ஒரு பத்து வருஷம் முன்னாடி பத்து ஆத்தா எப்படி மாறுச்சுங்க?
எப்படி இருந்தாங்க?
பதினாறு முழ சேலை ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
அந்த சேலையை வாங்கி ஆறு மணிக்கு தூக்கி இங்க சொருகி மாற அங்க தாண்டி சொல்லுவாங்க.
ம், அங்கதான் சொல்லுவாங்களா?
மாறா போதீங்க அப்படி போட்டு ரெண்டு பக்கம் இழுத்து விட்டு நெத்தி அளவுக்கு ரவுண்டு பொட்டு வச்சு நடந்து வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்படியே மதுரை மீனாட்சி அம்மன் இறங்கி நடந்து வர மாதிரி இருக்கும் தெருவுல.
வந்துச்சுன்னா? ஆமா.
இப்போ தான் பொம்பளை புள்ளைய வாரியவன் நாயத்துல நாயை விட்டு கடிக்க விட
ஏன் எங்க நாயகத்துக்கு என்ன குறைச்சல்?
எவன்டா கண்டுபிடிச்ச லெக்கின்ஸ் பேண்ட், அந்த பேண்டை தூக்கி இங்க இங்க வரைக்கும் மாட்டிக்கிறது. உங்க ஸ்கூட்டில இப்படிலாம் காலை தூக்கி போடுறது இல்ல, காலை தூக்கி இப்படிதான் போடுறது. உங்க தூக்கி போடுறதா தையல் புத்தடியில விட்டு போயிடும். உங்க ஏறி ஸ்கூட்டில உட்காந்துக்கிட்டு பின்னாடி இருக்க டாப் தூக்கிடும். பின்னாடி போயிருவேன், அக்கா குட்டி சூப்பரா இருக்கான்னு பார்த்து போறேன். இந்த மணி மணி இவன் புளிய மரத்தை விட்டுறேன். எந்த இடத்துல நீ ஆம்பளைக்கு ஈக்குவலா வந்துகிட்டு இருக்கிற?
நீ எங்க நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க.
ஆமா, என்ன பண்ண?
நீங்க என்ன, நீ உங்க உங்க நாகரிகத்துல நாயை விட்டு இதை விட நான் வந்து என்னைக்குமே ஆம்பளை வர்க்கத்தை தப்பாவே பேச மாட்டேன்.
நான் என்ன பண்ணேன்? நானும் பெண்களுக்கு பேசுறேன், ஒரு சில பெண்கள் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா என்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்தது ஒரு ஆம்பளை, என்னைய கட்டிக்கிட்டது ஒரு ஆம்பளை, என் வகத்துல பிறந்தது ஒரு ஆம்பளை,
ஆமா, அப்படி பாட்டு அப்படி பாட்டு. இப்ப என்ன சொன்ன உன்னைய பூமிக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி என்ன என்ன கேட்ட, யார் உன்னை கொண்டு வந்து கேட்ட?
கொண்டு வந்தது ஒரு ஆம்பளை. நானா?
அப்படி ஆம்பளை கொண்டு வர போய் தான் பொம்பளை நீ வந்து நிக்கிற.
ஏய், பெத்த முடியுமா?
சரியா? நம்ம அட ஆம்பளை தான் புள்ள வந்துக்கிட்டு இருக்கா, நீ சும்மா இரு.
பெத்து காட்ட முடியுமா?
நாங்கெல்லாம் கீழே புள்ள வந்துக்கிட்டு இருக்காங்க, கருப்பை போய் உள்ள வச்சு வச்சு.
அது பரவாயில்ல. நான் ஆம்பளை,
சரியா?
அதனால நான் ஆம்பளை வர்க்கத்தை என்னைக்குமே தப்பா பேச மாட்டேங்க.
ஆ சரி பேசு, சரி பேசு பேசு.
ஆனா இந்த இடத்துல என் பெண் இனத்தை நீ பேசல நான் விட்டு கொடுக்கணும்ல. பொறுமையின் பொக்கிஷமும் பெண்கள் தான், அழகின் அம்சமும் பெண்கள் தான்.
ஆ
நான் நிரூபிச்சு காட்டுறேன், உன்னால நிரூபிக்க முடியுமா?
பொறுமையின் பொக்கிஷம் யாரு?
ஆ, பெண்கள்.
நீங்க தானே?
ஆமா.
சரிம்மா, பொறுமையின் பொக்கிஷம் நீ.
ஆ, நானு.
நான் என்ன வேணாலும் பொறுமையா தான் இருப்பேன்.
ஆமாங்க.
என்ன வேணாலும் உன்னை கட்டி பிடிச்சா கட்டி பிடிச்சா கட்டி பிடிச்சா பொறுமையா தானே இருப்ப.
என்ன பண்ணாலும் கட்டி பிடிச்சு பாரு, கட்டி பிடிச்சு பாரு.
கட்டி பிடிச்சா பொறுமையா இருப்ப, பொறுமையா இருப்ப.
நான் பொறுமையா இருக்கேன். புதுக்கோட்டை சங்கத்துல பொறுமையா இருக்கணும்.
புதுக்கோட்டை சங்கம் எதுக்கு எம்மா?
ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும். நான் ஒண்ணு என்ன வேணாலும் செய்வேன் வீரமணி, ஒத்த ரூபா கொடுக்க தேவையில்ல.
ஆ அது உண்மை, அது உண்மை, அது உண்மைதான்டா.
நீ இப்படி டச் பண்ணின்னு வச்சுக்க, ஒவ்வொன்றுக்கும் ஐயாயிரம்.
பொம்பளையால டச் பண்ணா நம்மளுக்கு தான்டா ஆபத்து வந்து சேரும். ஆமா, கம்பு கொடுக்குற அவன் தானே காலில் வச்சுக்கிற முண்டைய. அம்மா இவ்வளவு பேசுறலம்மா.
ஆ, ஆமா ஆமாங்க, ஆமா
இங்க எவ்வளவு பெண்கள் உட்காந்துருக்காங்க, ஆண்கள் உட்காந்துருக்காங்க. எத்தனை செருப்பு போடுவா பாத்தியா?
ஆமா.
செருப்பு எதுக்கா பெண்கள் போடுறா சொல்லுங்க?
எதுக்காக போடுறாங்க? முள்ளு குத்தக்கூடாது, தரை சுடக்கூடாதுன்றக்காண்டி போடுவாங்க.
அதுக்காக தான் செருப்பு போட்டாங்க அப்ப.
ஆ,
இப்போ உள்ள பொம்பளை புள்ள எதுக்கு தெரியுமா செருப்பு போறிய?
எதுக்கு போடுறோம்?
இந்த குண்டியே இல்லாத பிள்ளை ஈழ்ச்சி வச்ச செருப்பான் இப்படி இருக்கு அந்த புள்ள. அந்த செருப்பை போடுச்சுன்னு வச்சுக்க டபாரி இப்படி தைக்கிறோம். அவங்க நடக்கிறவங்க அந்த ஆத்தாவை செருப்பு நினைச்சு நிறைய பாத்திருக்கியா? அதெல்லாம் எனக்கு தவக்கிற மாதிரி இருந்துச்சு. இது கூட பிரச்சனை இல்லம்மா. நைட்டி ஒரு பொம்பளை பிள்ளை போடுறல, அந்த நைட்டியை பெண்கள் எப்ப போடணும்?
நைட்டு போடணும், நைட்டு போடணும்.
என்னம்மா நைட்
ஆஸ்பத்திரி டெலிவரி டயத்துல போடுவாங்க.
நைட்ல போட்டா தான் அதுக்கு பேர் நைட்டி.
ஆமா.
பகல்ல போறீங்க நீ பகட்டியா?
ஏய், ஆமா,
இந்த நைட்டியா போடுற தப்பு இல்ல. இந்த நைட்டியா போடுற பொம்பளை புள்ள இந்த துண்டை இப்படி எடுத்து இந்த லாக்கரையும் இந்த லாக்கரையும் மறைச்சு போட்டுக்கிட்டா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. துண்டை தூக்கி தூரப்பட்டு கோயில் மாடு வரும் பாத்துருக்காங்க. இவன் இப்படி நடந்தா வண்டியில வர புள்ள பார்த்தாலும் வண்டியில வாங்கி விட்டுறேன்.
நான் எப்படி வர்றேன்? நீங்க ஒழுக்கமா வர வேண்டியதானே?
நீ ஹெட்லைட் ஆஃப் பண்ணி வந்தா நாங்க என்ன மாதிரி உள்ள வருவோம்?
ஏய், அது எங்க இஷ்டம், நைட்ல போடுவான், என்ன வேணா போடுவான். நீங்க ஆம்பளை ஒழுக்கமா இருங்க.
இவ்வளவு பேசுறியே, உனக்கு யார் உள்ள சாக்கெட் தைச்சது?
ஆமா, எங்க மாமா
மாமா தச்சா ஓமா தச்சுக்க மாதிரி எப்படி வச்சிருக்காங்க? இந்த சாக்கெட் முதல்ல எப்படி தைக்க தெரியுமா?
எப்படி தைக்கணும்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல் பாத்திருக்கியா?
பார்த்ததில்ல,
அடையாமா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல் நான் முடிச்சு வச்சிருக்கேன், பாத்திருக்கியா?
கண்டுபிடிச்சி போடுங்க.
இங்க பாரு, இதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல். எங்கேயுமே நீ பாத்திருக்க மாட்டே. பாத்திருக்கியா? எங்க பாரு, இதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல். ஆமா மச்சான், இது புது மாடல் தெரியுமா தெரியாதா? அருமையான மாடல், என்னன்னு தெரியாது இல்லையா?
இதை எப்படி வேணாலும் போடலாமா?
ஆனா இப்ப பாருங்க, பாத்திருக்கியா எங்கேயுமே?
ம், பூதி ஆகவே வெளுத்து பிடிப்பேன்.
இது வேற ஒண்ணும் இல்லம்மா, புதுக்கோட்டை ஆதி காலத்துக்கு வெளியே போட்டு வித்துட்டு இருந்தாங்க போன வாரம். ரெண்டு சட்டி நூத்தம்பது ரூபா, ரெண்டு சட்டி நூத்தம்பது ரூபான்னு நானும் போய் ரெண்டு சட்டி வாங்கினேன்.
நூத்தம்பது ரூபா வாங்கி
நானா சொல்லி உட்காந்துக்கிட்டாரு, குண்ணி பக்கம் பாருங்க கிழிஞ்சு ஓத்துறா. கிழிஞ்சோட டவுசர் தூக்கி போட முடியுமா? உடனே பிடினா மாத்திக்கிட்டேன். நாங்க சட்டி கிழிஞ்சோட பிடினா போட்டுக்கிறோமே, நீ சட்டி கிழிஞ்சா என்ன? ஏமா கோபப்படுறேம்மா? இதுல பெரிய அதிசயமா நினைக்கிறேன். இங்க வா, இங்க வாமா.
தள்ளி போட
நாலரை மாசம் தான் ஆச்சு குடி.
வருது.
இது வந்து நம்ம ராஜா மாமா ஒரு சட்டி. ஆமா ஏமா, இது எப்படி என்ன செத்த மாமா பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறா? இதுல பெரிய அதிசயமே அடங்கி இருக்குமா?
என்ன அதிசயம்?
இதுல வந்து செல்போன் வைக்கலாம், இதுல மணி பர்ஸ் வைக்கலாம், நடுவுல ஒரு ஓட்டை இருக்குது தெரியுமா?
செல்போன் வச்சுக்கலாம், மணிப்பர்ஸ் வைக்கலாம். எதுக்கு?
இதுல வந்து சூச்சு ஒரு மிஷின் வெளியில வரும்.
சி கர்மம்.
இது கூட பிரச்சனை இல்லைம்மா. இதை மட்டும் எடுத்து நீ மல்லிகை கடைக்கு போனீங்கன்னா அருமையா ஜாமான் வாங்கலாம்டா.
எப்படி எப்படி?
இதுல புழுங்கரிசி, இதுல பச்சை அரிசி, இந்த ஓட்டையில வந்து ஆயிலும் கேடு கடி தொங்க விடலாம்.
புழுங்கரிசி, பச்சரிசி,
ஆமா, இது கூட பிரச்சனை இல்லை.
இது என்ன மாடல்?
இது என்ன தெரியுதா? இதான் வெளிநாட்டு மாடல். வெளிநாட்டுல பொம்பளை பிள்ளை அப்படித்தான் வரும். இங்க இதுல கொஞ்சம் துணி இருக்கும். இந்த இருக்கா இன்னும் ஒரு வகை வீங்குமோ, ஒரு வகை இதுல துணி இருக்கும். அங்கே நடந்து ஒரு சைடுல பாருங்க, பேசன் சொல்ல நடந்து வருது. என்னைய பார்த்து ஒரு ஆள் மூணு கிளம்பிட்டு அவ்வளவு பாரு. ஐயோ ஏம்மா, இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பாக்குறேன்.
உங்க வியாபாரம் சொல்லுங்க.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், செக்க செவந்த பழம், இது தேனாட்ட இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம், இது எனக்குனே பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, எட்டு பார்த்த பழத்துல என் பேசு பாத்தியா?